வணக்கம் நண்பர்களே, உங்கள் அத்தனை பேரையும் தம்புள்ளை சர்வதேச மைதானத்திலிருந்து நேரடியாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று இலங்கை மற்றும் Pakistan அணிகளுக்கு இடையிலான முதலாவது டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டி முதல் போட்டி இன்றைய நாளில் முடிவுக்கு வந்திருக்கிறது. Pakistan இருபது பந்துகள் மீதம் இருக்க இலங்கையை படுதோல்வி அடைய செய்திருக்கிறது. ஒரு அழகான மைதானம், அடுத்த கட்டத்துக்காக தயாராகின்ற மைதானம். அந்த மைதானத்தில் வைத்து இலங்கை அணி இப்படி ஒரு மோசமான தோல்வியை கண்டிருக்கிறது என்று சொல்லும் போது உண்மையில் ரசிகர்களுக்கு மிக பெரும் மன வருத்தம். காரணம், டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ண போட்டிக்கு நாங்கள் இப்படிப்பட்ட அணி ஒன்றுதான் செல்ல போகிறோமா என்ற கேள்வி ரசிகர்கள் மத்தியில் மிக பெரும் ஆதங்கமாக மாறியிருக்கிறது, மன வருத்தமாக, கோபமாக மாறியிருக்கிறது. இலங்கை அணி பல்வேறு மாற்றங்களை செய்திருக்கும். கடந்த Pakistan அணிக்கு எதிரான முக்கோண தொடரின் தோல்விக்கு பிறகாவது கொஞ்சம் மாறியிருக்கும் என்று சொல்லி ஒரு விடயத்தை இலங்கை அணி பார்த்திருந்த வேளையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இலங்கை அணி படுமோசமாக தோற்று போயிருக்கிறது. மைக் சத்தம் கேட்குதா? கேட்கக்கூடியதா இருக்கா? அதை ஒரு தடவை சரி பார்த்து கொண்டு நான் போக வேண்டியிருக்கிறது. பாருங்கள், இந்த மைதானம் இந்த நாளில் ரசிகர்கள் எல்லா இடங்களிலிருந்தும், யாழ்ப்பாணம், அம்பாறை, மட்டக்களப்பு, கண்டி, நுவரெலியா பகுதியிலிருந்தெல்லாம் நிறைய ரசிகர்கள் இங்கே வந்திருந்தார்கள். காரணம், இலங்கை அணி ஒரு சின்ன மாற்றத்தோடு ஆடப்போகிறது என்று பார்ப்பதற்கு. வழமையாக Pakistan உக்கு ஏராளமாக திரள்கின்ற ரசிகர்கள் இம்முறை பெருமளவில் வரவில்லை என்று நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். காரணம், பாபர் அசாம், ஷஹீன் ஷாஃப்ரிடி, ஹரிஸ் ராவ் போன்ற முக்கியமான வீரர்கள் இல்லாமல் தான் Pakistan வந்திருந்தது. ஆனால் இலங்கை அணி இப்படி ஒரு மோசமான, அதாவது எந்த ஒரு போராட்டமும் இல்லாமல் தோற்று போவோம் என்பதை ரசிகர்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. இங்கே பாருங்கள், இப்போது இங்கே ஒரு குளிர்கால சூழ்நிலை ஒன்று நிலவி கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட மத்திய மலைநாடு நுவரெலியாவில் இருப்பது போல உணர்கிறேன். இங்கே இப்போது நீங்கள் மைதானத்தின் பகுதியை பார்த்தால் தெரியும், மழைக்காக மட்டுமில்லாமல் பனிப்பொழிவையும் கட்டுப்படுத்துவதற்காகத்தான் இந்த மைதான விரிப்பு வீசப்பட்டுக் கொண்டிருக்கிறது, இல்லை போர்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது, விரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த அடுத்து வரப்போகின்ற போட்டிகளுக்கு இப்பொழுது இலங்கையின் பயிற்றுவிப்பாளர், பந்துவீச்சு பயிற்றுவிப்பாளர் லசித் மாலிங்க, அதுபோல பயிற்றுவிப்பாளர் சனத் ஜெயசூரிய, உதவி பயிற்றுவிப்பாளரான ஜெகான் முபாரக் போன்றோர், அதுபோல தேர்வாளர்கள் ஒருவரான தரங்க பெறா தரங்க பரணவிதான் ஆகியோரோடு இப்பொழுது மைதான பராமரிப்பாளரோடு ஆடுகளத்திலே நின்று கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கின்றீர்கள். அடுத்த போட்டியிலாவது எங்களுக்கு சாதகமாக ஒரு ஆடுகளத்தை செய்து தாருங்கள் என்று கேட்பார்களோ தெரியவில்லை. இன்று ஆடுகளம் எல்லாம் சரியாக தான் இருந்தது. நம்ம வீரர்கள் தான் படுமோசமாக ஆடியிருக்கின்றார்கள் என்பது மட்டும் மிக தெளிவாக தெரிகின்றது. சரி, நாங்கள் இந்த விடயத்துக்கு வருவோம். பாருங்கள், இங்கே தம்புள்ளை மைதானம் புதிதாக இப்பொழுது கட்டமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. புதிய கட்டிடம் ஒன்று உருவாக்கப்படுகிறது. அந்த பகுதியில் புதிய வசதிகள், நவீன தொழில்நுட்ப வசதிகளோடு ஊடகவியலாளர் அரங்கம் அங்கே கொண்டு செல்லப்பட இருப்பதாக இந்த நாளில் சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கும் போதும் இப்படிப்பட்ட மைதான பராமரிப்பாளர்கள் சுறுசுறுப்பாக பணியாற்ற ஏராளமான இடங்களிலிருந்து ரசிகர்கள் வந்து பார்த்திருக்க இலங்கை அணி இப்படி ஒரு மோசமான பெறுபர்களை காட்டி போய் தோற்று போயிருப்பது மிக பெரும் வருத்தத்தை கொடுத்திருக்கிறது. இதுதான் நாங்கள் வழமையாக இருக்கின்ற எங்களது ஊடகவியலாளர்களுக்கான மீடியா பாக்ஸ். இது இங்கே இருக்கின்ற கிராண்ட் ஸ்டாண்டோடு கூடிய மீடியா பாக்ஸாக இங்கே இருக்கிறது. இனி வரும் காலங்களில் இந்த மீடியா பாக்ஸ் அந்த இடத்துக்கு போகும்.
மற்றபடி இங்கே இருக்கின்ற மிக அழகான தோற்றம் கொண்ட இலங்கையின் மைதானங்களில் ஒன்று சுற்றவர பச்சை பசேல் என்ற மைதானம் இருக்கும். வழமையாக மரங்களில் அமர்ந்திருந்தெல்லாம் பார்க்கின்ற ரசிகர்கள் இன்றைய நாளில் பார்க்க கிடைக்கவில்லை. அது மட்டும் தான் இன்று ஒரு குறை. இலங்கை அணியின் தோல்வி என்பது அண்மை காலமாக எங்களுக்கு ரொம்ப பழக்கமாகிவிட்டது என்ற காரணத்தால் இதை மட்டும்தான் இன்றைய நாளில் நாங்கள் குறையாக சொல்லலாம் என்று நான் நினைக்கிறேன். இப்போது நான் நின்று கொண்டிருப்பது இந்த கிராண்ட் ஸ்டாண்டின் ஊடகவியலாளர் அறைக்கு சற்று வெளியே. இந்த நாளில் இருபது பந்துகள் மீதம் இருக்க இலங்கை அணி தோற்று போனது. இலங்கை அணியின் சார்பாக இந்த தோல்விக்கு பிறகு ஊடகவியலாளர் சந்திப்புக்கு வருகை தந்திருந்த ஜனித் லியனகே அவர் ஒரு விடயத்தை சொன்னார். அணியில் திறமை இல்லாமல் இல்லை, ஆனால் நாங்கள் இன்று போதுமான அளவு ஓட்டங்களை பெறவில்லை, எங்களுக்கு பிரஷர் அப்படி அழுத்தம் எப்படி எதுவும் இல்லை, ஆனால் Pakistan இன் பந்து வீச்சாளர்களை சரியான முறையில் எங்களால் எதிர்கொள்ள முடியாமல் போனது என்று சொல்லியிருந்தார். நான் அடிக்கடி சொல்லுவேன், இலங்கை அணி தரமான சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு எதிராக அண்மை காலத்தில் மட்டுமல்ல நீண்ட காலமாக தடுமாறிக்கொண்டு வருகிறது. இந்த Pakistan என்ன செய்தது? இரண்டு லெக் ஸ்பின் பந்து வீச்சாளர்களை கொண்டு வந்தது. ஆனால் வழமையாக இலங்கைக்கு தொல்லை கொடுக்கின்ற இடதுகை சுழல் பந்து வீச்சாளர் நவாஸை என்ற இலங்கை அணி மிகச் சிறப்பான முறையில் எதிர்கொண்டது. அவர்தான் மோசமாக பந்து வீசிய Pakistan பந்து வீச்சாளர். நான்கு ஓவரில் நாற்பது ஓட்டங்களை கொடுத்தார். ஆனால் அப்ரார் அகமதும் ஆறு மாதங்களுக்கு பிறகு தன்னுடைய உபாதையிலிருந்து மீண்டு வந்திருக்கின்ற ஷடாப் கானும் இன்று இலங்கை அணியை போட்டு உருட்டி எடுத்திருந்தார்கள். அதுபோல இலங்கை அணி ஆரம்பத்திலேயே சல்மான் மிர்சா மற்றும் முகமது வசீம் ஆகியோரது வேகப்பந்து வீச்சிலே இலங்கை அணி தடுமாற ஆரம்பித்துவிட்டது. இன்று எதிர்பார்க்கப்பட்ட இரண்டு மாற்றங்களை இலங்கை அணி செய்திருந்தது. நாங்கள் மிக பெரும் எதிர்பார்ப்பில் இருந்தோம் ஜனித் இலங்கைக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டும், அவரது திறமை வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்று. அவர் இன்று சிறப்பான முறையில் ஆடியிருந்தார். அவர் மட்டும்தான் துடுப்பாட்டத்தில் அவர் மட்டும்தான் நம்பிக்கை கொடுத்திருந்தார். நீண்ட காலத்துக்கு பிறகு அணிக்குள்ளே கொண்டு வரப்பட்ட தனஞ்சய டி சில்வா அவரை பற்றி பாராட்டி சொல்லியிருந்தார் அணித்தலைவர் தசுன் சானக. தனஞ்சய டி சில்வா தன்னுடைய துடுப்பாட்ட போக்கை மாற்றிவிட்டார். அவரது பந்துவீச்சும் சேர்ந்து இலங்கைக்கு மிகச்சிறப்பான முறையில் வெற்றியை பெற்றுக் கொடுக்கும் என்று. உண்மையில் இங்கே ஒருவர் சொன்னது போல, சுஜி டிலக்ஷன் சொன்னது போல, தனஞ்சய டி சில்வாவுக்கு முன்கூட்டியே பந்து வீச வாய்ப்பு கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் துடுப்பாட்டத்தில் தனஞ்சய டி சில்வா ஏமாற்றிவிட்டார். ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். தனஞ்சய டி சில்வா, தசுன் சானக இரண்டு பேரும் தங்களை சகலதுறை வீரர்களாக மாற்றிக்கொள்ள வேண்டியவர்கள். இன்று தசுன் சானக பந்து வீச வரவே இல்லை. எனவே இப்படியான சூழ்நிலையில் இலங்கை அணியின் தோல்வியை பொறுத்தவரையில் நாங்கள் மிக மோசமான நம்பிக்கையை வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை இங்கே இருப்பதை பார்க்கிறோம். டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணம் இப்படி இலங்கை அணி ஆடினால் இலங்கை அணி சூப்பர் எயிட்டை பற்றி யோசிக்க வேண்டிய தேவையில்லை. ஜிம்பாப்வே மற்றும் அயர்லாந்து அணியிடமே இலங்கை அணி தோற்றுவிடும் என்பதுதான் இப்போது நாங்கள் பார்க்கக்கூடிய ஒன்று. இன்று பெரிய அளவில் வியர்வை இல்லை, வேர்க்கக்கூடிய தன்மை இல்லை. வேக பந்து வீச்சாளர்களுக்கு ஸ்விங் இருந்தது, சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு டேர்ன் இருந்தது, துடுப்பாட்ட வீரர்களுக்கு அடித்தாடக்கூடிய பேஸ் இருந்தது. Pakistan மிகச்சிறப்பான முறையில் ஷைப் சடா ஃபர்ஹான் ஆடியிருந்தார். ஷடாப் கான் சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடினார். எனவே ஆடுகளத்தையோ இல்லாவிட்டால் ஆடுகளத்தின் தன்மைகளையோ குறை சொல்ல முடியாத மிகச்சிறப்பான ஒரு ஆடுகளம் இலங்கைக்கு சாதக தன்மை ஏராளமாக இருந்தது. இப்போது இந்த மைதான மைதான ஆடுகளத்திலே நின்று இவர்கள் என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், எப்படி தோற்று போனோம், இந்த ஆடுகளத்தில் பார்த்து நாங்கள் தோற்று போனோமே என்று கவலையோடு ஆச்சரியத்தோடு பேசிக் கொண்டிருக்கிறார்களோ தெரியவில்லை. உண்மையில் இந்த தோல்வி நிச்சயமாக இலங்கை அணிக்கு பல விடயங்களை யோசிக்க செய்யும். இப்போது பந்து வீச்சு ஆலோசகராக வந்திருக்கின்ற மாலிங்க அவர்தான் இப்போது கடுமையாக மைதான பராமரிப்பாளரோடு பேசிக் கொண்டிருக்கிறார் போல தெரிகிறது. துடுப்பாட்ட ஆலோசகராக இனி நியமிக்கப்பட போகின்ற விக்ரம் ரத்தோர் இனி வரும்போது, அதுபோல கடத்தடுப்பு பயிற்சியாளராக இப்பொழுது ஸ்ரீதரன் எங்களோடு சேர்ந்திருக்கிறார். இவர்களெல்லாம் இலங்கை அணியை பார்த்து என்ன யோசிப்பார்கள் என்று யோசிக்கும் போது எங்களுக்கு உண்மையில் வெட்கமாக இருக்கிறது என்று உண்மையில் வெட்கப்பட வேண்டிய ஒரு தோல்வி.
நூற்றி இருபத்தெட்டு ஓட்டங்கள் எல்லாம் ஓட்டங்களா? அதை வைத்துக்கொண்டு இந்த Pakistan அணியை எப்படி சமாளிப்பது? அதுவும் நான் சொன்னது போல இந்த Pakistan அணியில் ஷஹீன் ஷா அஃப்ரிடி இல்லை, அவர் உபாதையிலிருந்து இப்பொழுது மீண்டு வருகிறார் என்பது Pakistan ரசிகர்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். அதுபோல ஹரிஸ் ராஃப் இல்லை, ஹசன் அலி அண்மை காலமாக Pakistan அணியில் தெரிவு செய்யப்படாதவர். மற்றபடி Pakistan வழமையான பந்துவீச்சு அணி இருந்தது. துடுப்பாட்ட வரிசையில் கூட பாபர் அசாம் இல்லை. அவர்தான் இந்த அணியின் ஒரு இணைப்பாளர் என்று மைக் ஹெசன் சொன்னார். Pakistan அணியின் பயிற்றுவிப்பாளர் ஊடக சந்திப்பிலே பிறகு சொன்னார், பாபர் அசாம் மட்டும்தான் இப்போது எங்களுடைய நம்பிக்கையான ஒரு துடுப்பாட்ட வீரர் வெளியே இருக்கிறார். அவர் வந்து இந்த இப்போது இருக்கின்ற இளம் துடுப்பாட்ட வீரர்களோடு ஒரு இடத்தில் அவர் இணைந்து கொண்டால் அணி முழு திடம் பெற்றுவிடும் என்று அவர் பெருமையோடு சொல்கிறார். அதுபோல தங்களிடம் உள்ள சுழற்பந்து வீச்சு பலத்தை பற்றி சொல்கின்றார். இந்த மூன்று பேர் இந்த மூன்று பேருக்கு வெளியே சுஃபியான் முக்கியம் இருக்கின்றார். அவர் அணிக்குள்ளே வரக்கூடிய வழி இல்லை. காரணம், அவ்வளவு தூரம் Pakistan உக்குள் திறமை ஊறி கிடக்கிறது. எங்கள் அணி யாரை இனி எடுப்பது, யாரை வெளியே அனுப்புவது என்ற கேள்வி இருக்கிறது. நாங்கள் ஏற்கனவே ஒரு சிலரை அணிக்குள்ளே எடுக்கவில்லை என்று கோபப்படுகிறோம், கவலைப்படுகிறோம். இவர்கள் எல்லோரும் சீனியர் வீரர்கள் என்று அணிக்குள்ளே கொண்டு வரப்பட்டார் என்று கமிந்து மெண்டிசும் இல்லை, குசல் ஜனித் பெரேராவும் இல்லை. அந்த இரண்டு பேரை மாற்றி மற்ற இரண்டு பேரை கொண்டு வந்தால் அவர்கள் பெறுபவர்களை காண்பிப்பதாக இல்லை. ஸ்கோர் எல்லாம் சொல்ல வேண்டி இருக்கிறதா என்று பார்க்க வேண்டி இருக்கிறது. அவ்வளவு படுமோசமான தோல்வி ஒன்று தெரியுமா? இது இலங்கை அணி பெற்றுக்கொண்ட நூற்று பதினைந்தாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி சர்வதேச போட்டியின் தோல்வி. இப்போது உங்களிடம் ஒரு கேள்வியை கேட்க போறேன். தயவு செய்து எந்த இணையதளமும் பார்க்காமல், கூகுள் எல்லாம் தேடாமல் நீங்கள் எனக்கு சொல்லுங்கள், அதிகமான டுவெண்ட்டி டுவெண்ட்டி சர்வதேச தோல்விகளை பெற்றுக்கொண்ட நாடு இலங்கையா, இல்லாவிட்டால் வேறு ஏதாவது நாடு இருக்கிறதா? இது முதலாவது கேள்வி உங்களுக்கு. அதுபோல அதிகமான வெற்றிகளை டுவெண்ட்டி டுவெண்ட்டி சர்வதேச போட்டிகளில் பெற்றிருக்கின்ற முதல் இரண்டு நாடுகளை சொல்லுங்கள். அதை ஏன் கேட்டேன் என்று சொல்லி ஒரு காரணம் இருக்கிறது. அதுக்கு பிறகு அடுத்த விடயங்களுக்கு போவோம். அதுபோல ஒரு விடயம் நான் ஏற்கனவே என்று சொல்லியிருக்க வேண்டும் என்று காலையில் இங்கே பகல் வேளையில் இங்கே வரும்போது ஒரு காணொலி ஒன்று எடுக்கலாம் என்று தான் முடிவெடுத்திருந்தேன். பார்த்தால் அது அந்த காணொலி எடுக்கும் முதல் இங்கே போட்டி ஆரம்பித்து விட்டது. அதுக்கு முதல் நாங்கள் இன்னும் சில தயார்படுத்தல்கள் செய்ய வேண்டியிருந்தது. இதனால் உங்களுக்கு ஒரு முற்கூட்டிய குட்டி முன்னோட்டம் ஒன்றை தர முடியவில்லை. நேற்று தந்த பெரிய முன்னோட்டம் தான் உங்களுக்கான முன்னோட்டமாக இருந்தது. Pakistan உம் இலங்கையும் தங்களுடைய அத்தனை பிரிவு ரீதியிலான போட்டிகளையும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கிண்ண போட்டிகளில் இங்கே தான் ஆடப்போகின்றன. அதாவது இலங்கையில் தம்புள்ளையில் எந்த போட்டியும் இல்லை. இலங்கை சூப்பர் எயிட் போட்டிகளையும் இங்கே தான் ஆட போகிறது Pakistan ஐ போல. ஆனால் அரையிறுதி வந்தால் இலங்கை இந்தியாவுக்கு சென்று ஆட வேண்டியிருக்கும். Pakistan அரையிறுதிக்கு வந்தாலோ இறுதிப் போட்டிக்கு வந்தாலோ இலங்கையில் தான் போட்டிகள். எனவே Pakistan உம் இலங்கையின் சூப்பர் எயிட்டுக்கு தெரிவு செய்யப்பட்டால் இலங்கையில் ஆடப்படுகின்ற போட்டிகளின் எண்ணிக்கை கூடும். இப்பொழுது பங்களாதேஷ் வேறு இலங்கையிலே ஆடப்போகிறேன், இந்தியாவில் ஆட மாட்டேன் என்று சொல்லிவிட்டது. எனவே இன்னும் போட்டிகளின் எண்ணிக்கை கூட போகிறது என்று மைக் ஹெசன் ஓரளவு புன்னகையோடு நம்பிக்கை தருகின்ற விதமாக சொல்லிவிட்டு போயிருக்கிறார். அரையிறுதி ஆட நாங்கள் இங்கே தான் வருவோம் என்று. கிட்டத்தட்ட நியூசிலாந்து நியூசிலாந்தின் பயிற்றுவிப்பாளராக இருந்தவர் Pakistan இன் அரையிறுதி, அவர் தங்கள் அரையிறுதிக்கு வருவோம் என்று நம்பிக்கை தெரிவிக்கக்கூடிய அளவுக்கு வந்துவிட்டார். இலங்கை ஊடகவியலாளர் ஒருவர் அவரிடம் கேட்டார், Pakistan இப்போது டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கிண்ண போட்டிகளில் ஃபேவரிட்ஸ் அணியாக இருக்கிறது என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா என்று. நான் சொல்லவில்லை, நீங்கள் தான் சொல்கின்றீர்கள் என்று திருப்பி அந்த பந்தை இங்கே போட்டுவிட்டார். ஆனால் அவர்கள் திடமாக இருக்கின்றார்கள். அண்மை காலத்தில் தொடர்ச்சியான வெற்றிகள் மூலமாக நம்பிக்கை உள்ள அணியாக, குறிப்பாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி சர்வதேச போட்டிகளில் தங்களை மிகச்சிறந்த அணிகளில் ஒன்றாக கட்டி எழுப்பிக் கொண்டு வருகின்றார்கள் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. இனி இன்றைய நாளின் போட்டிக்கு போவோம். அதுக்கு பிறகு நான் ஆஷஸ் போட்டி பற்றி சொல்ல வேண்டியிருக்கிறது. இன்னொரு பக்கம் இந்தியாவின் அந்த இளையவர் வைபவ் சூரியவன்சி அடுத்த வருடம் பதினைந்து வயதாகும் வரை அவர் காத்திருக்க வேண்டியிருக்கிறது சர்வதேச போட்டிகளில் அறிமுகம் பெறுவதற்கு. இப்பொழுது ஐசிசியின் புதிய விதி அது. இதனால் அவர் இன்னும் ஒரு சில மாதங்கள் காத்திருக்க வேண்டியிருக்கும். அதுக்கு பிறகு வாடா செல்லமே என்று தூக்கி போட்டு இந்திய அணி தங்களுடைய அணிக்குள்ளே கொண்டு வந்துவிடும். அப்படி வெளுத்து விளாசி கொண்டிருக்கிறார்.
ஓகே, இன்றைய போட்டிக்கு போவோம். தம்புள்ளையில் இடம்பெற்ற இந்த முதலாவது டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டி நாணய சுழற்சியில் வந்த Pakistan தங்கள் களத்தரப்பில் ஈடுபட முடிவெடுத்துக் கொண்டது. பனிப்பொழிவு இருக்கும், இது பந்து வீசுவதற்கு சிரமத்தை கொடுக்கும் என்பதுதான் அவர்கள் எடுத்த முடிவு. ஆனால் இலங்கை நூற்றி இருபத்தெட்டு ஓட்டங்களை தான் எடுக்கும், நாங்கள் இதை சும்மா நின்று கொண்டு அடித்துவிட்டு போய்விடுவோம் என்று அவர்கள் யோசித்திருக்கவே மாட்டார்கள். இலங்கை அணியின் துடுப்பாட்டம் மிக பெரும் தடுமாற்றம். அது துடுப்பாட்டம் என்றே சொல்ல முடியும். அப்படி சொன்னால் பேட்டிங்குக்கு உண்மையில் வெட்கம், அது தடுமாற்றம் தான். அதிகபட்சமாக நாற்பது ஓட்டங்களை எடுத்திருந்த ஜனித் லியனகே முப்பத்தொரு பந்துகளை சந்தித்து இரண்டு நான்கு ஓட்டங்கள், ஒரு ஆறு ஓட்டம். அவரிடம் நல்லதொரு டுவெண்டி டுவெண்டி சர்வதேச துடுப்பாட்ட வீரர், அதுவும் மத்திய வரிசையிலே விக்கெட்டுகள் விழும்போது அதை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய ஒரு ஆட்டக்காரருக்கான இயல்புகள் தெரிகின்றன. இலங்கை அணி அதை சரியான முறையில் விருத்தி செய்து எடுக்க வேண்டும். ஜெயசூரிய, விக்ரம் ராத்தோர், ஜெஹான் முபாரக் யாராவது அவருக்கு ஆலோசனைகளை சொல்லிக் கொடுத்து அவரை பக்குவப்படுத்த வேண்டும். காமில் மிஷார பூஜ்ஜியம் மிக பெரும் ஏமாற்றமாக இருந்தது எனக்கு அவரது ஆட்டமிழப்பு. இன்று இலங்கை அணி வீரர்கள் ஆட்டமிழந்ததெல்லாம் சாஃப்ட் டிஸ்மிசல் என்று சொல்லக்கூடிய மிக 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 மோசமான முறையில், பலவீனமான முறையில் அவர்கள் ஆடி போயிருந்தார்கள். இப்படியான ஆட்டமிழப்புகள் உண்மையில் துடுப்பாட்ட வீரர்கள் தங்கள் சரியான முறையில் தங்களை தெளிவான மனநிலையில் இல்லை என்பதை காண்பிப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். குசல் மெண்டிஸ் பதினான்கு, தனஞ்சய டி சில்வா பத்து, அதுபோல சரித் அசலங்க பதினெட்டு, பத்து நிசங்க முன்னதாக பனிரெண்டு ஓட்டங்கள். அணித்தலைவர் தசுன் ஷானக்கு பனிரெண்டு, ஒரு நான்கு ஓட்டம் எடுத்தார். கொஞ்சம் வேகமாக பழைய சிக்ஸர் ஷானக்கவாக பினிஷராக இருப்பார் என்று பார்த்தார், ஏமாற்றி விட்டார் என்று நம்பிக்கை தரக்கூடிய ஒரு இணைப்பாட்டம் அமைந்தது. ஜனித் லியனகே, வனிது ஹசரங்க ஆகியோருக்கு இடையிலான இணைப்பாட்டம். வனிது ஹசரங்க இதில் பதினெட்டு ஓட்டங்களை எடுத்தார். ஷானக்கவுக்கு சற்று முன்னே வந்திருந்தார். இறுதியாக இலங்கை அணி நூற்றி இருபத்தெட்டு ஓட்டங்கள் இருபது ஓவர்களை பூர்த்தி செய்யவில்லை. இன்று நடுவர்கள் கூட எனக்கு ஏமாற்றம் தந்த நடுவர்களாக இருந்தார்கள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் நடுவர்கள் ரவீந்திர கொட்டாச்சியும் சாமர டி சொய்சாவும் இன்றைய நாள் நடுவர்களாக இருந்தார்கள். சாமர டி சொய்சாவின் முதலாவது போட்டியாக இது இருக்க வேண்டும். அவரது நடுவர் நிலைமையை பொறுத்தவரையில் இங்கே இருக்கிற இன்றைய நாளில் தடுமாற்றத்துக்கு கூட தான் அவரது ஆட்டமிழப்புகளை வழங்கியிருந்தார், இல்லாவிட்டால் முடிவுகளை வழங்கியிருந்தார் என்று பார்க்கிறேன். எனவே இப்படி அதான் ஆமாம், அவரது முதலாவது ஒரு நாள் சர்வதேச போட்டி இது. நூற்று ஆறு முதல் தர போட்டிகள், நாற்பத்தி ஏழு லிஸ்டை போட்டிகளும் நடுவராக கடமையாற்றியவர். இந்த இலங்கை அணிக்கு எதிராக தீர்ப்பை வழங்கினார் என்று மட்டுமில்லை, அப்படி தீர்ப்பை வழங்கக்கூடாது. ஷுவர் இல்லாவிட்டால் உங்களுக்கு மூன்றாம் நடுவரிடம் போகலாம், தொலைக்காட்சி நடுவரிடம் போகலாம். இப்படி சர்வதேச போட்டிகள் என்று தடுமாறக்கூடாது என்பதை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. யாரோ சொல்வதால் Pakistan ஒரு டம்மி டீம். ஆமாம், அந்த டம்மி டீமிடம் தோற்று நாங்கள் டும்மி டீம் இல்லாவிட்டால் கும்மி டீமாக மாறி இருக்கிறோம் என்பதுதான் மன வருத்தம். அதனால் தான் நான் இவ்வளவு விஷயத்தை சொல்ல வேண்டியிருக்கிறது. எனவே இலங்கை அணிக்கு எதிராக பந்துவீச்சை பொறுத்தவரையில் பாருங்கள், தரமான பந்துவீச்சு. சல்மான் மிர்சா ஆரம்பத்திலே மிகச்சிறப்பான லைன் அண்ட் துடுப்பாட்ட வீரர்களுக்கு தங்களை இலகுபடுத்திக் கொண்டு ஆட முடியாமல் போயிருந்தது. பதினெட்டு ஓட்டங்களுக்கு அவர் மூன்று விக்கெட்டுகளை எடுத்தார். வசீம் ஒரு மிகச்சிறப்பான பந்துவீச்சாளராக தரமேறி வருகிறார். நசீம் ஷா வெளியே இன்று அவரும் ஆடவில்லை, அவர் மேலதிக வீரராக இருந்தார். அடுத்த போட்டியில் அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று சொல்லியிருக்கின்றார் பயிற்சிப்பாளர் மைக் ஹெசன். இன்னொரு பக்கம் ஹரிஸ் ரவுஃபும் ஷைன் ஷாஃப்ரிடியும் இல்லை. முகமது வசீம் இப்போது தன்னை ஒரு மூத்த பந்து வீச்சாளராக பயன்படுத்திக் கொள்கிறார். ஹரிஸும் ஷைன் ஷாஃப்ரிடி முன்னே வந்தாலும் முகமது வசீம் ஒரு தரமான பந்து வீச்சாளர் இருக்க போகிறார். சிறப்பான ஸ்விங் அவரிடம் இருக்கிறது. இந்த அவர் வெறும் ஏழு ஓட்டங்களை கொடுத்து இரண்டு விக்கெட்டுகளை எடுத்தார். ஷடாப் கான் இருபத்தைந்து ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள். ஆறு மாதங்கள் உபாதையினால் ஆட முடியாது இருந்து வந்தவர் எப்படி வந்து ஃபார்முக்கு வந்தார் என்று பாருங்கள். இறுதியாக அப்ரார் அகமது இருபத்தைந்து ஓட்டங்களுக்கு மூன்று, நவாஸ் தான் என்று தவறி போனார். அவரை போட்டு தாக்கி இருந்தார்கள். நான்கு ஓவர்களில் நாற்பது ஓட்டங்கள். பதிலுக்கு Pakistan ஆடிய வேளையில் ஆரம்பத்தில் பவர் பிளேக்குள்ளே ஐம்பது ஓட்டங்களை கடந்து விட்டார்கள். இலங்கை பத்து ஓவர்களில் தான் அறுபது ஓட்டங்களுக்கு கிட்ட வந்தது.
இதில் சைம் அயூப் இருபத்தி நான்கு ஓட்டங்கள் எடுத்தார். இந்த சைம் அயூப் ஒரு ஓவர் தான் பந்து வீசியிருந்தார். இல்லை, சைம் அயூப் பந்து வீசவில்லை, ஃபஹீம் அஷ்ரப் தான் ஒரு ஓவர் பந்து வீசியிருந்தார். அவ்வளவு தூரத்துக்கு Pakistan விக்கெட்டுகளை எடுக்க ஆரம்பித்து விட்டது ஆரம்பத்திலேயே. சைம் அயூபும் சைப்சாரா ஃபர்ஹானும் இணைந்து தங்களுக்கு இடையில் ஐம்பத்தொன்பது ஓட்டங்கள் இணைப்பான பவர் பிளேக்குள்ளே. இதிலே சைப்சாரா ஃபர்ஹான் ஐம்பத்தொரு ஓட்டங்களை எடுத்தார். முப்பத்தாறு பந்துகளில் இரண்டு ஆறு ஓட்டங்கள், நான்கு நான்கு ஓட்டங்கள். துஷாரவின் பந்து வீச்சிலும் சிக்ஸர் பெறப்பட்டது என்று வரும்போது இந்த ஆடுகளம் எவ்வளவு துடுப்பாட்ட வீரர்களுக்கு சாதகமாக இருந்தது, இலங்கை பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்று சொல்லித் தருகிறது. சல்மான் அகா பதினாறு ஓட்டங்கள். அவரால் பெரிய அளவு ஓட்ட எண்ணிக்கையை பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்பது அவருக்கு அழுத்தம் தரக்கூடிய விடயம்தான். ஆனால் தலைமைத்துவத்தால் Pakistan பெறுகின்ற வெற்றிகளால் அதையெல்லாம் சமாளித்துக் கொண்டு செல்கிறார். இந்தியாவின் சூரியகுமார் யாதவ் போல என்று சொல்லலாம். அதுபோல ஃபக்கர் ஜமான் ஐந்து ஓட்டங்கள். அதுதான் வனிது ஹசரங்க பெற்றுக்கொண்ட ஒரு நம்பிக்கையான விக்கெட்டாக இங்கே அமைந்திருந்தது. ஹசரங்கவுக்கு இன்று கிடைத்த விக்கெட்டுகள் ஒன்று. ஃபக்கர் ஜமான் ஆட்டம் இழந்தது தனஞ்சய டி சில்வாவின் பந்து வீச்சில். அது தனஞ்சய டி சில்வா வந்தவுடன் அவர் வீசிய இரண்டாவது பந்திலே கிடைத்த விக்கெட். இறுதியாக உஸ்மான் கானும் ஷடாப் கானும் சேர்ந்து போட்டியை வென்று கொடுத்தார்கள். நூற்றி இருபத்தி ஒன்பது ஓட்டங்கள், நான்கு விக்கெட்டுகளை இழந்து இருபது பந்துகள் மீதம் இருக்க Pakistan போட்டியை வென்றெடுத்தது. பந்து வீச்சிலே இலங்கை அணி என்ன மாற்றங்களை செய்தது என்று தெரியவில்லை. இறுதியாக தசுன் ஷானுக்கு பந்து வீச வரவே இல்லை. சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு சாதகமான ஆடுகளம் என்ற காரணத்தால் அவர் வரவில்லை என்று காரணம் சொல்லப்படலாம். அப்படி இருந்தால் தனஞ்சய டி சில்வாவை முன்கூட்டியே கொண்டு வந்திருக்கலாமே, ஏன் மிக தாமதம்? நான்கு நான்கு ஓவர்கள் பிரதான பந்து வீச்சாளர்கள் எல்லோரும் போட்டு முடித்த பிறகு இறுதியாக சரித் அசலங்க வருகின்றார். கடைசி நான்கு பந்துகளில் ஏழு ஓட்டங்களை கொடுப்பதற்கு. பந்து வீச்சில் கவனிக்கக்கூடியவராக வனிது ஹசரங்க மட்டுமே இருந்தார். பதினேழு ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட். Pakistan அணி ஒரு திட்டமிட்ட நடவடிக்கையோடு அவரை எதிர்கொண்டிருக்கும் போல தெரிகிறது. அவரை மட்டும் ரெஸ்பெக்டாக ஆட வேண்டும், மற்றவர்களை வெளுத்து விளாச வேண்டும் என்று. தீக்ஷணவுக்கும் ஒரு விக்கெட் கிடைத்தது. ஆனால் முப்பத்தொரு ஓட்டங்களை கொடுத்தார். என்று துஷார மற்றும் துஷ்மந்த சமீரவின் ஒரு சில பந்துகளை தவிர வேக பந்து வீச்சாளர்கள் படுமோசம். இலங்கை அணி ஏதாவது மாற்றங்களை செய்து மீண்டு வர வேண்டுமாக இருந்தால் உடனடியாக நிறைய மாற்றங்களை செய்ய வேண்டும். முதலில் வீரர்கள் இருந்து மனோநிலையை மாற்ற வேண்டும். வெல்வதற்காக ஆட வேண்டும், ஆக்ரோஷமாக ஆடுங்கள், போட்டியை இலகுவாக எடுத்துக்கொள்ளாதீர்கள், நீங்கள் ஒன்றும் பெரிய வீரர்கள் கிடையாது, நீங்கள் தொடர்ந்து தோற்று போயிருக்கின்றீர்கள் என்று அவர்களுக்கு சொல்லி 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 கொடுத்து தான் அவருடைய அடுத்த போட்டிக்கு களமிறக்க வேண்டும். அடுத்த போட்டி நாளை மறுதினம் ஒன்பதாம் தேதி இங்கே இடம்பெற போகிறது. ரசிகர்கள் இருந்து வந்தவர்கள் மிக குறைந்து விடுவார்கள் அடுத்த போட்டிக்கு. அடுத்த போட்டியிலும் இலங்கை அணி தோற்று போனால் மூன்றாவது போட்டி ஞாயிற்றுக்கிழமை நடந்தாலும் ஆட்களே வரமாட்டார்கள் எனக்கூடிய அளவுக்கு நிலைமை படுமோசம். இப்படியே போனால் டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கிண்ண போட்டிகளில் இலங்கை ஆடுகின்ற போட்டிகளை பார்க்க ரசிகர்களே வரமாட்டார்கள். டிக்கெட்டுகளை இலகுவாக நீங்கள் வாங்கிவிடலாம் என்பதுதான் நான் சொல்லக்கூடிய ஒன்று. இன்றைய போட்டி பற்றி உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். நான் அதுக்கிடையில் அடுத்தடுத்த விடயங்களை சொல்லிவிட்டு வருகிறேன். நண்பர்களிடம் கேட்டிருந்தேன் ஒரு சில கேள்வி. முகமது நௌஃபார் சரியான விடையை சொல்லியிருக்கின்றார். Next match we'll see the comeback என்று சொல்லி சுஜி டிலக்ஷன் சொல்கின்றார். நம்பிக்கையோடு இருப்போம் சகோதரர். ஸ்ரீலங்கா லவ்ஸ் லாஸ்ட் என்று சொல்கின்றார். அது எனக்கு புரியவில்லை. நௌசாத் நௌசாத் வெற்றிகளை ஏற்றுக்கொள்கின்ற மோஸ்ட் லாசஸ் பங்களாதேஷ் என்று சுரேஷ் சொல்லியிருக்கிறார். ஆனால் ஸ்ரீலங்கா டி டுவெண்ட்டி டீம் பதினைந்து வருடங்கள் பின்தங்கி இருக்கிறது உண்மைதான். நிஷாந்த் ரவீந்திரகுமார் வருத்தத்தோடு அதை ஏற்றுக்கொள்கிறேன். I think these players are nervous, they can't handle the pressure என்று சொல்கிறார். என்ன நர்வஸ்? வெல்வதற்கு ஆட வேண்டும் இல்லையா? டுவெண்ட்டி டுவெண்ட்டி போட்டிகள் நூற்றி இருபது பந்துகள் உங்களுக்கு வருகின்றன. ஆளுக்கு தலா இருபது பந்துகளை எடுத்து ஆடுங்கள் என்று சொன்னால் கூட ஆடலாம். கோச்சிங் சரியான ஒரு மென்டாலிட்டியில் கொடுக்கப்படவில்லை என்று நான் நினைக்கிறேன். சரி, நான் முதலில் தரவுகளை தந்துவிட்டு போகிறேன் என்று என்னை நம்பி ஒரு இரண்டு பேர் இருக்கின்றார்கள். அவர்களை கொழும்புக்கு அழைத்துக் கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பும் இப்போது எனக்கு இருக்கிறது. அப்படி இருக்கும்போது உங்களது கருத்துக்களை நான் பிறகு எடுத்துக்கொள்கிறேன். நாளைய தினம் நாங்கள் நேரலை சந்திக்கும் போது அவை பற்றியும் பேசுவோம். அதுக்கிடையில் இந்த சாதனை குறிப்பை சொல்லிவிட்டு போகிறேன்.
இதுவரை காலமும் இலங்கையில் உலகத்திலே நடந்த டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகள் அதிகமான தோல்விகளை கண்ட அணியாக இருக்கிறது. நீங்கள் சொன்னது, உங்களில் ஒரு சிலர் சொன்னது போல பங்களாதேஷ் அல்ல, இல்லாவிட்டால் இன்னும் ஒரு சிலர் சொன்னது போல இலங்கை அல்ல, மாறாக மேற்கிந்திய தீவுகள் நூற்றி இருபத்தி நான்கு தோல்விகளை மேற்கிந்திய தீவுகள் கண்டிருக்கிறது. பங்களாதேஷ் நூற்றி இருபத்தொரு தோல்விகள், ஜிம்பாப்வே நூற்று பதினாறு, இலங்கை இன்றைய தோல்வியோடு நூற்று பதினைந்து தோல்விகள், படுமோசம். அதேவேளையிலே Pakistan நூற்று பதினொன்று, Pakistan ஒன்றும் பெரிய தொலைவில் இல்லை, ஆனால் Pakistan நூற்று அறுபத்தைந்து வெற்றிகளை பெற்றிருக்கிறது. இதற்கு பிறகு நியூசிலாந்து தொன்னூற்றி ஒன்பது, அயர்லாந்து தொன்னூற்று ஆறு தோல்விகள், ஆஸ்திரேலியா தொன்னூற்று ஆறு தோல்விகள், தென்னாப்பிரிக்கா தொன்னூற்று ஆறு, இங்கிலாந்து தொண்ணூறு. அதிகமான வெற்றிகளை பெற்றுக்கொண்ட அணி இந்தியா நூற்றி எழுபத்தைந்து வெற்றிகள். இந்தியா வெறும் எழுபத்தி மூன்று போட்டிகளை மட்டுமே தோற்றிருக்கிறது என்று வரும்போது அதிகமான போட்டிகளை ஆடி அதிகமான வெற்றிகளை பெற்றுக் கொண்டது மட்டுமல்ல, குறைவான தோல்விகளை பெற்றுக்கிறது என்பது இந்தியாவின் அண்மைக்கால பவரை எடுத்துக்காட்டுவதாக அமைந்திருக்கிறது. Pakistan ஏற்கனவே நான் சொன்னது போல நூற்று பதினோரு தோல்விகள், ஆனால் நூற்று அறுபத்தைந்து வெற்றிகள். நியூசிலாந்து நூற்றி இருபத்தாறு வெற்றிகள், ஆஸ்திரேலியாவை விட அதிகம். ஆஸ்திரேலியா நூற்றி இருபத்தி ரெண்டு வெற்றிகள், தென்னாப்பிரிக்கா நூற்று பதினான்கு, இங்கிலாந்து நூற்று பனிரெண்டு, இலங்கை இன்னும் நூறு வெற்றிகளை பெறவில்லை. இப்போதைக்கு நூறு வெற்றிகளை பெற்ற அணியாக மேற்கிந்திய தீவில் இருக்கிறது. இலங்கை தொன்னூற்றி எட்டு வெற்றிகள். அடுத்த இரண்டு போட்டிகளில் Pakistan ஐ வென்றால்தான் நாங்கள் இலங்கையில் இடம்பெறுகின்ற போட்டிகளில் Pakistan உக்கு கொஞ்சமாவது கிட்ட வரலாம். இந்த ஏழாவது போட்டி இலங்கையிலே Pakistan ஐந்து வெற்றிகள், இலங்கைக்கு இரண்டு இரண்டு வெற்றிகள் தான். எனவே இலங்கை தொன்னூற்றி எட்டு வெற்றிகளோடு இருக்கிறது. ஆப்கானிஸ்தான் தொன்னூற்று நான்கு வெற்றிகள், உகாண்டா தொண்ணூறு வெற்றிகள், உகாண்டா சின்ன அணி தொண்ணூறு வெற்றிகளை பெற்றுகிறது. அதுபோல பங்களாதேஷ் எண்பத்தாறு வெற்றிகள், அவர்கள் பெற்றுக்கொண்ட நூற்றி இருபத்தோரு தோல்விகளுக்கு மேலதிகமாக. ஓகே, உங்களுக்கு சரியான விடை யாராவது சொல்லி நான் கவனிக்காமல் இருந்தால் உங்களை நீங்களே பாராட்டிக் கொள்ளுங்கள். ஆஷஸில் இருந்து ஜேக்கப் பெத்தல் ஒரு புதிய சாதனை படைத்திருக்கிறார். அது தெரியுமா உங்களுக்கு? அவரது முதல் தர சதம், இதுவரைக்கும் அவர் முதல் தரத்தில் சதம் பெறவில்லை. முதல் தர அதிகூடிய ஓட்டு எண்ணிக்கை தொன்னூற்று ஆறு. அவசரமாக டெஸ்ட் அணிக்குள் அவரை கொண்டு வந்தார்கள் என்று அவருக்கு கொஞ்சம் ஃபேவரேஷன் காட்டப்படுகிறது என்றெல்லாம் விமர்சனங்கள் வந்தன. ஆனால் தேர்வாளர்கள் சொல்லாததை அவர் செய்து காட்டிவிட்டார். தன்னுடைய முதலாவது சதத்தை, முதல் தர சதத்தை டெஸ்ட் போட்டியில் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக பெற்றிருக்கிறார் ஆஷஸிலே வைத்து. இந்த அவரது துடுப்பாட்டம் மூலமாக தான் இங்கிலாந்து இரண்டு விக்கெட்டுகள் கையில் இருக்கு ஆஸ்திரேலியாவை இறுதி நாள் வரை அழைத்துக் கொண்டு போயிருக்கிறது. இறுதி நாள் ஆட்டம் ஆஷஸில் ஆச்சரியம். இம்முறை ஆஷஸில் ஐந்தாவது நாள் ஆட்டம் ஒன்று இடம்பெற போகிறது. இதுவரை காலமும் தங்களுடைய முதல் தர சதத்தை முதல் இதுவரை முதல் தர சதத்தை பெறாமல் அந்த முதல் தர சதத்தை டெஸ்ட் சதமாக பெற்றுக் கொண்டவர்களின் பட்டியலில் மிகப்பெரிய ஸ்பெஷல் விஐபிகள் இருக்கின்றார்கள். நம்ம குமார் சங்கக்கார அவர் தான், அவருடைய டெஸ்ட் சதம் தான் முதல் தர சதமாக மாறியது. அதுபோல ஆஸ்திரேலியாவின் விக்கெட் காப்பாளர் Ian Healy, Kapil Dev, Jason Holder இப்படியான வீரர்கள் எல்லாம் அந்த பட்டியலில் இருக்கின்றார்கள். அதிலே இன்று ஜேக்கப் பெத்தலும் தன்னை இடம் பிடித்துக் கொண்டார். இன்று ஆஸ்திரேலிய இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான சிட்னி டெஸ்ட் போட்டி ஐந்தாவது நாள் ஆட்டத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்ட போட்டியாக இருந்தாலும் ஆஸ்திரேலியாவின் ஆதிக்கம் இந்த போட்டிகள் முழுக்க முழுக்க தொடர்கிறது. அதுபோல ஜோ ரூட் தன்னுடைய இறுதி இன்னிங்ஸை ஆஸ்திரேலியாவிலே ஆடியிருக்கின்றார் போல தெரிகிறது. அதே போல பென் ஸ்டோக்ஸும் தன்னுடைய இறுதி டெஸ்ட் இன்னிங்ஸை ஆடியிருக்கிறார் எனும் அளவுக்கு அவர் மீது அழுத்தம் அதிகரித்திருக்கிறது. இந்த ஆஷஸில் அவர் பத்து இன்னிங்ஸில் பெற்றுக்கொண்ட ஓட்டங்கள் நூற்றி எண்பத்தி நான்கு இரண்டு அரை சதங்களோடு. டெஸ்ட் தலைவருக்கு ஒரு ஆட்டத்துக்கு அவர் ஆடவில்லை என்று விமர்சனங்கள் இப்போது இங்கிலாந்து பக்கம் இருந்து எழ ஆரம்பித்திருக்கின்றன. ஸ்கோர் பெறும் இங்கிலாந்து பெற்றுக்கொண்ட முன்னூற்றி எண்பத்தி நான்கு ஓட்டங்களுக்கு பதிலளித்த ஆஸ்திரேலியா ஐநூற்று அறுபத்தி ஏழு ஓட்டங்களை எடுத்தது.
டிராவிஸ் ஹெட் நூற்று அறுபத்தி மூன்று ஓட்டங்கள். இன்று ஸ்டீவ் ஸ்மித் நூற்று ஐம்பது ஓட்டங்களை பெறுவார் என்று பார்த்த வேளையில் நூற்று முப்பத்தெட்டு ஓட்டங்களுக்கு ஆட்டமிழந்தார். போ வெப்ஸ்டர் என்னதான் அவர் பிழையாக செய்திருக்கின்றார், எல்லாவற்றையும் சரியாக செய்தும் அவருக்கு டெஸ்ட் குழாமில் இடம் வழங்கப்படவில்லை. டெஸ்ட் அணியில் இம்முறை கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி அவர் எழுபத்தொரு ஓட்டங்களை ஆட்டம் இழக்காமல் எடுத்தார். இறுதியாக ஆஸ்திரேலியா ஐநூற்று அறுபத்தேழு ஓட்டங்களை எடுத்தது. பந்து வீச்சிலே ஜாஷ் டங்கும் பிரைடன் காசும் தலா மூன்று விக்கெட்டுகளை எடுத்தார்கள். இங்கிலாந்து ஏற்கனவே பின்தங்கியிருந்த அணி இந்த தட்டு தடுமாறி முன்னூற்றி இரண்டு ஓட்டங்களை எடுத்துக்கொண்டது. அதுக்கு காரணமாக அமைந்தது பென் டக்கட்டும் ஜேக்கப் பெத்தலும் மூன்றாவது, அதாவது முதல் விக்கெட் இழக்கப்பட்ட பிறகு இரண்டாவது விக்கெட்டுக்காக பெற்றுக்கொண்ட இணைப்பாட்டம். இந்த இரண்டு பேரும் சேர்ந்து தங்களுக்கு இடையில் எண்பத்தொரு ஓட்ட இணைப்பாட்டம் கொஞ்சம் வேகமாக இங்கிலாந்தின் பேஸ்பால் ஆட்டத்தை ஆடி பார்த்திருந்தார்கள். அது சரி வந்தது பென் டக்கெட்டுகள். அவர் ஐம்பத்தைந்து பந்துகளில் நாற்பத்தி ரெண்டு ஓட்டங்கள். ஜாக் குரோலி நிச்சயமாக அணியை விட்டு தூக்கப்பட போகிறார். பெத்தல் தன்னுடைய இடத்தை உறுதிப்படுத்திக் கொண்டார். இன்று இருநூற்றி முப்பத்தி ரெண்டு பந்துகளை சந்தித்து ஆட்டம் இழக்காமல் நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஓட்டங்கள். அவரை சுற்றி ஜோ ரூட் ஆறு ஓட்டங்கள், ஹரிபுருக் நாற்பத்தி ரெண்டு, will Jacks பூஜ்ஜியம், ஜேமி ஸ்மித் இருபத்தாறு, ஸ்டோக்ஸ் எட்டாம் இலக்கத்தில் ஆட வந்து ஒரு ஓட்டத்தை மட்டும் எடுத்தார். இப்போது பிரைடன் காசும் ஆட்டம் இழந்திருக்கின்றார். மேத்யூ பொட்சோடு இருக்கின்றார். ஆடுகளத்தில் தப்பி பிழைத்து. எனவே நாளைய தினம் இந்த போட்டியை இன்னும் கொஞ்ச நேரம் நீடிப்பதற்கு பெத்தலின் துணிகரமான துடுப்பாட்டம் தேவைப்படும் என்று அவர் ஆடிய ஆட்டம் பயமில்லாமல் ஆடியிருந்தார். பதினைந்து நான்கு ஓட்டங்களை எடுத்திருந்தார். பந்து வீச்சாளர்களை சரியான முறையில் கை கொண்டிருந்தார். ஆஸ்திரேலியா தங்களுடைய அணித்தெருவிலே பிழை விட்டிருப்பதை இன்றைய நாளில் உணர்ந்திருக்கு. காரணம், சுழல் பந்து வீச்சாளர் ஒருவராவது இருந்திருக்க வேண்டும் போல தெரிந்தது இன்றைய ஆடுகளத்தில். வேக பந்து வீச்சாளர்களால் தனித்தெதுவும் செய்ய முடியாமல் போனது. ஸ்டாக்குக்கு ஒரு விக்கெட், போலண்டுக்கு இரண்டு விக்கெட்டுகள் உயிரை கொடுத்து பந்து வீசியிருந்தார்கள். ஆனால் ஆடுகளம் கொஞ்சம் பந்துகள் திரும்ப ஆரம்பித்தது. இதை அடுத்து போ வெப்ஸ்டர் சுழல் பந்து வீசியிருந்தார். டிராவிஸ் ஹெட், மானஸ் லபுஷேன் ஆகியோரும் அழைக்கப்பட்டார்கள். போ வெப்ஸ்டர் ஐம்பத்தொரு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகளை எடுத்தார். இப்போது ஆஸ்திரேலியாவுக்கு தேவை இரண்டு விக்கெட்டுகள். இங்கிலாந்தை பொறுத்தவரையில் வெறும் நூற்று பத்தொன்பது ஓட்டங்களால் முன்னிலை பெற்றிருக்கிறது. நாளைய தினம் போட்டி இறுதி நாள் இலகுவாக முடிந்துவிடும் போல தெரிகிறது. ஆஸ்திரேலியாவின் கடைசி இலக்கை இங்கிலாந்து தன்னுடைய பந்து வீச்சின் விக்கெட்டுகள் மூலமாக தடுக்குமா என்பதுதான் இப்போது ஆர்வத்துக்குரிய ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த நாளில் இடம்பெற்ற ஒரு சில போட்டிகள், முக்கியமாக Pakistan பங்களாதேஷ் பிரீமியர் லீக், அதுபோல Pakistan வீரர்கள் பல பேர் ஆடுகின்ற ஆஸ்திரேலியாவின் பிக் பாஷ் லீக் மற்றும் இப்பொழுது எஸ் ஏ டுவெண்ட்டி ஆட்டம் ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. இவை பற்றிய விடயங்களை நாளை தினம் உங்களுக்கு கொண்டு வருகிறேன். காரணம் வந்து இலங்கையின் தோல்வி எங்களுக்கு வயிறை முழுக்க முழுக்க வயிறையும் மனதையும் நிறைத்திருக்கும் இல்லையா? சரி, இன்று ஆனால் இந்தியாவின் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட அணி தென்னாப்பிரிக்காவின் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட அணியை மூன்றாவது இளையோர் ஒருநாள் போட்டியில் இலகுவாக வென்றெடுத்திருக்கிறது. இந்த போட்டியில் வெற்றி இருநூற்று முப்பத்து மூன்று ஓட்டங்களால் பெறப்பட்டதை பார்க்கிறோம். அதுவும் வைபவ் சூரியவன்சி கலக்கல் நாயகனாக இந்த நாளில் மாறியிருந்தார். இந்த மூன்று போட்டிகள் கொண்ட தொடரை இங்கிலா இந்தியா அப்படியே வழித்து துடைத்து இம்முறை இடம்பெறப்போகின்ற தென்னாப்பிரிக்காவில் தென்னாப்பிரிக்காவுக்கு பக்கத்திலே நமீபியா மற்றும் ஜிம்பாப்வேயிலே வருகின்ற பதினைந்தாம் தேதி முதல் ஆரம்பிக்க போகின்ற இளையோர் உலகக்கிண்ணம் தாங்கள் தான் ஃபேவரிஸ் என்பதை இந்தியா காட்டியிருப்பது போல தெரிகிறது. இந்த நாளை பொறுத்தவரையில் இந்தியா முதலில் துடுப்படுத்தாடி முன்னூற்று தொன்னூற்று மூன்று ஓட்டங்கள் எடுத்தது. இந்த சூரியவன்சி தான் அணிக்கு தலைமை தாங்கியிருந்தார். அவரை பற்றி அடிக்கடி புகழுகிறேன் என்று ஒரு சிலர் என்னோடு புகைச்சல் வேறு இருக்கிறது. திறமை இருந்தால் புகழத்தானே வேண்டும் என்று நாங்கள் ஷடாப் கானை புகழாமல் இருக்க முடியுமா? துடுப்பாடி பந்து வீசி ஆறு மா ஆறு மாதங்களுக்கு பிறகு அணிக்குள்ளே வந்து முன்பு தலைவராக உபதலைவராக இருந்தவர் ஒரு சாதாரண வீரராக வந்து சிரித்துக் கொண்டே போட்டியை வென்று கொடுத்து விட்டு போனார். Pakistan ஆரம்பத்திலே கடுத்தரப்புகள் நிறைய பிழவிட்டது. ஆனால் Pakistan வெல்வதற்கு காரணமாக அமைந்தது ஒரு சிலரின் அசத்தல் திறமைகள்.
ஷடாப் கானும் அதில் ஒருவர். அதே போல தான் சூரியவன்சி. இந்த சூரியவன்சியும் ஏரோன் ஜோர்ஜும் சேர்ந்து இரண்டு பேரும் சதங்களை குவித்து இருநூற்றி இருபத்தி ஏழு ஓட்டு இணைப்பாட்டத்தை புரிந்தார்கள். ஏரோன் ஜோர்ஜ் நூற்று ஆறு பந்துகளில் நூற்று பதினெட்டு, சூரியவன்சி தலைமை தாங்கினார். எந்த கேப்டன்சி பிரஷரும் இல்லை. பத்து ஆறு ஓட்டங்கள், ஒன்பது நான்கு ஓட்டங்களை விளாசி தள்ளி எழுபத்தி நான்கு பந்துகளில் நூற்றி இருபத்தி ஏழு ஓட்டங்களை எடுத்தார். அதுக்கு பிறகு இந்த அணியின் முன்னூறு ஓட்டங்களை தாண்டுவதை யாராவது தடுக்க முடியுமா? முன்னூற்று தொன்னூற்று மூன்று ஓட்டங்கள். பதினெட்டு ஆடிய தென்னாப்பிரிக்கா பாவம் அந்த இளையவர்கள் அடி வாங்கி கழித்த பிறகு வந்து வெறும் நூற்று அறுபது ஓட்டங்களுக்கு சுருண்டு போனார்கள். சூரியவன்சி பந்து வீசியும் ஒரு விக்கெட்டை எடுத்துவிட்டு போயிருக்கிறார். இது தவிர கிஷான் சிங் மூன்று விக்கெட்டுகள், முகமது எனான் இரண்டு விக்கெட்டுகள். இந்த அணி கவனித்துக் கொள்ளுங்கள், மிக ஆபத்தான அணியாக இம்முறை பத்தொன்பது பேருக்கு உட்பட்டோருக்கான உலக கிண்ண போட்டிகள் இருக்க போகிறது. நம்ம அணி ஆகாஷ் இருக்கின்றார், அதுபோல் ஆதம் ஹில்மி இருக்கின்றார், நம்ம ஸ்ரீராம் இருக்கிறார், இது தவிர மாதுளன் இருக்கின்றார். இவர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து மிகச் சிறப்பான முறையில் ஆடி எங்கள் அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்தால் நாங்கள் உண்மையில் சந்தோஷப்படுவோம். ஆனால் இப்படியான ஆபத்தான அணிகள், ஆஸ்திரேலியாவும் அதே போல ஆபத்தான அணி ஒன்று, இரண்டு இலங்கை வம்சாவளி வீரர்கள் அங்கே இருக்கின்றார்கள். இதுபோல இந்திய அணியின் ஆபத்தான இந்த தன்மைகள் இருக்கின்றன. இவர்களோடு எவ்வாறு சமாளித்து வெல்ல போகிறோம் என்பதுதான் இப்போது எங்கள் மத்தியில் இருக்கின்ற முக்கியமான கேள்வி. நண்பர்களது ஒரு சில கருத்துக்களை பார்த்துக்கொண்டு நான் இப்போதைக்கு விடைபெறலாம் என்று நம்புகிறேன். நாளை கொழும்பிலிருந்து நேரலையில் இடம்பெறும் போது நாங்கள் இன்றைய நாளில் விடுபட்ட ஸ்கோர்கள் மற்றும் இதர முக்கியமான விடயங்கள், இன்னும் ஏதாவது சாதனைகள் மிஞ்சி இருந்தால் அவை பற்றி பேசுவோம். ஓகே, இப்போது நான் உங்களுக்கு மைதானத்தை காட்டிக்கொண்டே உங்களுக்கு காமெண்ட்ஸை வாசிக்க போறேன். நம்ம இலங்கை பெரிய தலைகள் எல்லாம் விடைபெற்று போய்விட்டார்கள். அந்த மைதான பராமரிப்பாளர் இன்னும் நின்று இந்த மைதானத்தின் மூடு விரிப்புகள் மூடப்படுவதை உறுதிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். Salman Ali very positive captain, Sujith election ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். மிக திறமையாக தன்னுடைய வீரர்களை பயன்படுத்துகிறார். இந்தியாவுக்கு நல்ல செம்பு தூக்கு ப்ரோ நீங்க என்று சரண் சொல்கிறார். ஆமாம் சகோதரர், அப்படித்தான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா உங்களுக்கு என்னை பற்றி அடி நுனி எதுவும் தெரியாது, கிரிக்கெட்டை பற்றி உங்களுக்கு தெரியுமோ தெரியாது. மற்ற அணிகளை பாராட்டினால் உங்களுக்கு வன்மம் இருக்கும். இந்த வன்மத்தை உங்கள் தலையிலே வைத்துக் கொள்ளும் வரை மூக்கிலே சளி இருப்பது போல இது இருக்கும். தயவு செய்து முகத்துக்கு நேரே நான் சொல்வதாக எடுத்துக்கொள்ளுங்கள். இப்படி மற்ற அணியை பற்றி புகழும் போது எரிச்சல் வந்தால் அதுக்கு பிழை. நீங்க கிரிக்கெட்டை ஒரு கிரிக்கெட்டாக ரசிப்பவர் கிடையாது. நான் இந்திய அணியின் செம்பு என்று நீங்கள் நினைத்தால் என்னை வந்து திட்டி தீர்க்கின்ற நிறைய இந்திய ரசிகர்களை பார்த்தால் உங்களுக்கு தெரியும். அவர்களது பெயர்கள் கூட தெரியும், வேண்டாமே அவர்களையே நீங்க சொல்வான். அவர்கள் நிறைய பேர் போட்டுக்கின்ற காமெண்ட்ஸை போய் பாருங்கள். இந்தியாவை விமர்சித்தால் அவர்கள் பல பேருக்கு கோபம் வரும். நான் பாராட்டும் போது பாராட்டுவேன், திட்டும் போது திட்டுவேன். இந்திய கிரிக்கெட் சபை நடத்துகின்ற தவறுகள், ஜெய்ஷாவை பற்றியெல்லாம் கிழி கிழி என்று கிழித்த போது நீங்கள் எங்கே மூடிக்கொண்டு படுத்திருந்தீர்களோ எனக்கு தெரியாது. இதை நான் தெளிவாக உங்களுக்கு சொல்லிவிட்டேன். I think these players are nervous. Okay, அது சொன்னது ஜெயந்தன் குரூஸ், நான் முதலில் பார்த்து நினைக்கிறேன். முகமது தஸ்லீம் Pakistan வளர்ந்து வரும் பெஸ்ட் டீம், உண்மைதான், ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும். வளர்ந்து விட்டார்கள் அவர் ஏற்கனவே. Take Bhanuka again and keep him as an opening batsman with Pathum. இல்லை, முகமது அரஃபாத் அது படுப்பிழையான முடிவாக இருக்கும். பானுக்கு அவுட், இப்போது அவரது கதை முடிந்தது. குசல் பெர்ரா முடிந்தது கதை. தசுன் சானுக்கு கூட அப்படித்தான். அவர்களெல்லாம் விட்டு விட்டு அடுத்து புது வீரர்களுக்கு நாங்கள் போக வேண்டும். Most defeated team Sri Lanka Rodney Marks சொன்னார். இல்லை, அது தவறு, சரியான விடை சொல்லிவிட்டேன். ஸ்ரீலங்கா அதே ஸ்ரீலங்கா மென்டலி டவுன் நிஷாந்த் ரவிதுக்கும் பார்க்கும்போது அப்படித்தான் தெரிகிறது. மென்டலே இல்லை, அதாவது மனதளவிலே அவர்கள் எதுவும் யோசிக்காத நிலை ஒன்று இருப்பதாக தெரிகிறது. இதெல்லாம் இப்போ பழகிடுச்சு ப்ரோ, கொஞ்சம் நஞ்சு அடியா வாங்கியிருக்கோம் என்று சன்ரைஸ் ரொம்ப கவலையாக சொல்கிறார். இன்று இந்த மைதான காவலர்கள் ஒருவர் பேசிய போதும் அது போல தான் கவலைப்பட்டார். நிறைய நண்பர்களை பார்த்தேன். எங்கள் நண்பர்கள், எங்கள் மொழி பேசுகின்ற நிறைய பேர் இங்கே வாலண்டியர்ஸாக பணிக்கு வந்திருக்கின்றார்கள். அதுபோல போட்டியை பார்க்க நிறைய பேர் வந்திருந்தார்கள். என்னோட படம் எடுத்துக்கொண்டார்கள் பல பேர். டேக்ஸ் டேக்ஸ் செய்யுமாறு சொல்லுகின்றேன், வந்தால் பார்த்துக் கொள்ளுங்கள். ஸ்ரீலங்கா மீன்ஸ் டிஃபீட் என்று சொல்லி ஒருவர் கவலையோடு சொல்கிறார். இரவில் பயணம் போக வேண்டும், காலையில் போங்கன்னு இம்தியா சொன்ன இல்லை சகோதரர், எனக்கு பழகிவிட்டது, ஒரு பிரச்சனை. நன்றி உங்க அன்புக்கு. யூசுப் யாசீரும் சேஃப் டிராவல்ஸ் சொன்னார். Thushara change to Binura and Vishwa Fernando next series ஏற்றுக்கொள்ளலாம். அசித்தவை அணிக்குள்ளே கொண்டு வர வேண்டும். விஸ்வ டெஸ்ட் போட்டி எடுக்க தேர்வாளர்கள் முடிவெடுத்து விட்டார்கள். எனக்கு அது சரியோ பிழையோ தெரியவில்லை. ரிஸ்வான் ஏன் ப்ரோவோ எடுக்க மாட்டேங்க, அது எனக்கு தெரியவில்லை. ரிஸ்வான் மீது நம்பிக்கை போய்விட்டது அவர்களுக்கு. அவரது ஸ்ட்ரைக் ரேட் ஒரு பிரச்சனையாக இருக்க வேண்டும். உஸ்மான் கான் தான் அடுத்த விக்கெட் காப்பாளர் என்று அவர்கள் முடிவெடுத்து விட்டார்கள். உஸ்மான் கானும் அதுக்கேற்றது போல சிறப்பாக செய்தார். இந்த எடுத்த பிடிகள் விக்கெட் காப்பு சிறப்பாக இருந்தது. அதுபோல துடுப்பாடினார் சிறப்பாக. எனவே அவர்தான் அணியிலே நிரந்தரம். அடுத்த எதிர்காலத்துக்கு அவர்கள் போய்விட்டார்கள். எவ்வளவுதான் சிறப்பாக ஆடினாலும் ஒரு காலகட்டம் வரும்போது அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டும். நம்ம தேர்வாளர்கள் மட்டும் இன்னமும் மறுபடி மறுபடி இப்போ நம்ம ரசிகர்கள் கூட பானுக்குவே எடுங்கன்னு சொல்கின்றார்கள் மறுபடி. அதுபோல தேர்வாளர்களும் குசல் பெர்ராவை விடமாட்டேன் என்கின்றார்கள், குசல் மெண்டிஸை விடமாட்டேன் என்கின்றார்கள், தசுன் சானக்க, தனஞ்சய டி சில்வா எடுத்து எடுத்து மறுபடி மறுபடி போட்டுக்கொண்டே இருக்கின்றார்கள். என்ன செய்ய? சரி, இறுதியாக நண்பர்களது ஒரு சில கருத்துக்களில் சபேசன் கருணாகரன், ஹலோ அண்ணா, please explain how come Nuwan Thushara better than Matheesha Pathirana. Because Matheesha Pathirana இலங்கை ஜெர்சி போடும்போது சிறப்பான முறையில் பந்து வீசுகிறார்கள். இது நம்ம ரசிகர்களே சொல்வார்கள். நீங்களே ரசிகர்கள் பார்த்துக்கொண்டு நீங்களே சொல்லுங்கள், துஷாரவா பத்திரனவா இரண்டு பேரில் யார் சிறப்பு? இப்போதைய நிலையில் இரண்டு பேரும் இல்லை என்று நீங்கள் சொன்னாலும் கூட நான் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவன் ஸ்ரீலங்கா இன்னும் திருந்தல மாமா முகமது ரவுசான் சொல்லுகின்றார். உண்மைதான் சகோதரா. இந்த டீமை வச்சு நாங்கள் நெக்ஸ்ட் மேட்ச் விளையாடினா சரி, தீக்ஷணவை மட்டும் மாற்றுவோம் என்று சொல்லி யூசுப் யசீர் சொன்னார். தீக்ஷண கூட இந்த ஒரு விக்கெட்டை எடுத்து விட்டாரு, எப்படி அவரை மாற்றுவது என்று தீக்ஷண ரசிகர்கள் கேட்பார்கள். எனக்கு இலங்கை அணி வீரர்களை மட்டும் மாற்றி பயனில்லை. நான் அடுத்த முறை கமிந்து மெண்டிஸை கொண்டு வர போகிறோம், இல்லாவிட்டால் குசல் பெர்ராவை கொண்டு வர போகிறோம். நண்பர்கள் கேட்டது போல நிச்சயமாக நுவான் துஷாரவை மாற்றி போட்டார். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், துஷாரவை மாற்றி இஷான் மாலிங்க, இஷான் மாலிங்க தான் அனைமா வருவார். இல்லாவிட்டால் மதீஷ பத்திரனவை கொண்டு வர போனார்கள். அது மட்டும் மாறி பயனில்லை. டி ஷர்ட்டை மட்டும் மாற்றினா, இல்லாட்ட ஜேர்சியின் கலரை மட்டும் மாற்றினா போட்டியை வெல்லுவோமா? ஆட்டோ கண்ணாடி ஆட்டினா மாற்றினா ஓட்டோ ஓடுமா என்பதை பொறுத்தான். அணி மனநிலை மாற வேண்டும். பயிற்சிப்பாளர்கள் அவர்களுக்கு சரியான விடயத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும். இன்று Pakistan அணி ஆடிய ஆட்டத்தை மறுபடி அக்ஷன் ரீப்ளேயில் பார்த்தாவது இலங்கை வீரர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வளவுதான் நான் சொல்லக்கூடியது. ஓகே, இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கு நன்றி. நாளை தினம் இன்னும் இந்த சோகத்தை மாற்றிக்கொண்டு இன்னும் புதிய விடயங்களோடு உங்களை சந்திக்கிறேன். இணைந்து கொண்ட அனைவருக்கு நன்றி. சந்திப்போம்.